வாழ்க வளமுடன். ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை இருக்கரம் கூப்பி அன்புடன் வரவேற்கிறது. இந்த பதிவுல நம்ம எதை பத்தி பார்க்க போறோம்னா, 2025 புத்தாண்டு ராசி பலனை பத்தி தான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். தொடர்ந்து ஒவ்வொரு ராசிக்கும் தனித்தனியே நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இப்போ பார்க்க போறது பார்த்தீங்கன்னா, கால புருஷனின் 12வது வீடான மீன ராசியை பத்தி நம்ம பார்க்க போறோம். இந்த மீன ராசி என்பது ஒரு பெண் ராசி. இந்த குரு பகவானுடைய வீடு ஜலராசி. இது 12ஆம் இடம் விரயஸ்தானம், மோட்சஸ்தானம், தீர்த்த யாத்திரை போகக்கூடிய ஸ்தானம். அதே மாதிரி உபய வீடு. இது பார்த்தீங்கன்னா இருந்தும் இல்லாத மாதிரி இரு தன்மையோட செயல்படக்கூடிய ராசி, இரட்டைப்பட ராசி. அதனால எதுலேயுமே ஒரு ஒரு திடீர்னு ஒரு முடிவெடுத்து அதுல இருந்து திடீர்னு ஒரு பின்வாங்கக்கூடிய ஆள் பார்த்தீங்கன்னா அது நீங்க தான். ஓடுற மீன்ல நழுவுற மீன் நீங்க. எதுலேயுமே நீங்கள் இரு இரு ரெண்டு விதமா நீங்க ஒரு செயல்படக்கூடிய ஒரு தன்மை அடைகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா அது நீங்க தான். எதுலேயுமே நேர் வழியில போய் அதை நேர் வழியிலேயே அணுகக்கூடிய தன்மையுடைய ராசி நீங்க தான். சுக்கிரன் உச்சமடைகிற ராசினால எதுலேயுமே ஒரு ஆசை உங்களுக்கு ஒரு ஆசை, நிறைவேறாத ஆசை உங்களை பின்தொடர்ந்துக்கிட்டே இருக்கணும். அந்த மாதிரியான ராசி நீங்க தான். இந்த உங்களுடைய ராசி நாதன் பார்த்தீங்கன்னா முயற்சி ஸ்தானத்துல இப்போ ஒரு வருஷமா சஞ்சரிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. 2025 பிறக்கும் போது உங்களுக்கு உங்க ராசிநாதன் 3ஆம் இடத்துல இருந்து வரப்போற குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் 4ஆம் இடத்துல அவர் சஞ்சரிக்க போறாரு. அதே மாதிரி இந்த ஏழரை சனிக்குள்ள உங்க ராசி வரப்போறனால இந்த சனி பகவான் கர்ம காரகன். நம்மளுடைய கர்மம், நம்ம செய்த பூர்வ புண்ணியத்துல செய்த கர்மாவின் அடிப்படையில தான் நம்ம பிறப்பெடுக்கிறோம். இந்த பிறப்புல நம்ம எந்த விதமான கர்ம பலனை நம்ம அனுபவிச்சு இந்த பிறப்பை விட்டு நம்ம முக்தி அடைய போறோங்கிறத நம்ம தீர்மானிக்கிறது தான் இந்த பிறப்போட ரகசியம். அதனால இந்த கர்ம காரகனான அந்த சனி பகவான் உங்க ராசிக்குள்ள வரனால உங்களை இந்த ஏழரை சனிக்குள்ள நீங்க அடிக்ட் ஆக போறீங்க. இந்த ஜென்ம சனியான ஆனது பாத்தீங்கன்னா இந்த இருள் கிரகமான அந்த சனி பகவான் உங்க ராசிக்குள்ள வரப்போறாரு. அதே மாதிரி ராகு பகவான் உங்க ராசியில் இருக்கிறார். இப்போ ஆல்ரெடி அந்த ராகு பகவான் 12ஆம் இடத்துல சஞ்சரிக்க போறாங்க. இந்த ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் 12ஆம் இடத்துல அந்த ராகு பகவான் வரப்போறாரு.
அதனால பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா புதுசா வந்து ஒரு உங்களுக்கு ஒரு 16 17 வயசுல இருந்து ஒரு 25 30 வயசுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு 35 வயசானாலுமே உங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு ஏதோ ஒரு இதுல போய் அடிக்ட் ஆக்கிடுவார். ஒரு ஒரு வயசு பிள்ளைகளுக்கோ வயசு பசங்களுக்கோ பார்த்தீங்கன்னா திடீர்னு வந்து ஒரு புதுசா ஒரு காதலுங்கிற பேர்ல ஒரு சொந்தத்தை உருவாக்கி அதனால வந்து நம்மளுடைய வாழ்க்கை என்ன அப்படிங்கிறத இந்த சனி பகவான் வந்து ஏற்படுத்தி நம்மளுடைய ஒரு கசக்கிடுவார். திடீர்னு ஒரு காதலுங்கிற மாதிரி ஒரு பயணத்துல வந்து நம்மளை சிக்க வச்சு அதுல வந்து ஒரு தேவையில்லாத மன உளைச்சலை ஏற்படுத்தி அதனால வந்து வாழ்க்கைனா என்னங்கிறத இந்த சனி பகவான் புரிய வச்சிருவாரு. அதனால மிகுந்த கவனத்தோட இருக்கணும். புதுசா நண்பர்கள் மூலியமா இருந்தாலும் கூட்டாளிகள் மூலியமா இருந்தாலும் அதுல மிகுந்த கவனத்தோடு இருக்கணும். ஏன்னு பாத்தீங்கன்னா உங்க ராசியில தான் புதன் வந்து நீசமாகிறார். இந்த புத பகவான் நீச்சமாகறதுனால உங்களுக்கு வந்து திடீர்னு ஒரு முடிவுல வந்து ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுரும். புத்தி காரகனான அந்த புத பகவான் வந்து நீச்சமடையக்கூடிய ராசினால நீங்க வந்து திடீர்னு ஒரு முடிவுல வந்து ஒரு தள்ளாடக்கூடிய தன்மை ஏற்படுத்திடும். அதனால மிகுந்த ஒரு காதல்ல வந்து நீங்க ரொம்ப கவனமா இருக்கணும். அதே மாதிரி நண்பர்களால கூட்டாளிகளால மிகுந்த கவனமா நீங்க இருக்கணும். கூட்டாளியை வந்து திடீர்னு வந்து நீங்க திடீர்னு எடுத்தமா கவுத்தமாங்கிறத நம்பிடக்கூடாது. அவங்ககிட்ட ஒரு ஜாக்கிரதையா இருக்கணும். தொழில் அதே மாதிரி புதுசா தொழில் ஏற்படுத்தக்கூடிய அந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ரொம்ப கவனத்தோட நீங்க செயல்படணும். ரொம்ப போய் ஒரு முதலீடை போட்டு அந்த முதலீடுல வந்து நீங்க தொழில் ஏற்படுத்தீங்கன்னா அதுல வந்து ஒரு சரிவை ஏற்படுத்திடுவார் இந்த சனி பகவான். அதனால உங்களுடைய கர்மா என்ன மாதிரியான கர்மாவை நீங்க வாங்கிட்டு வந்திருக்கிறீங்கன்றத உங்களுடைய ஜாதகம் மூலியமா தான் நம்ம பார்க்கணும். அதனால உங்களுடைய ஜாதகத்தை வந்து உங்களுடைய அருகில் இருக்கிற ஜாதகர்கிட்ட வந்து உங்களை நீங்க யாரை விரும்பி ஜாதகம் பார்க்குறீங்களோ அவங்ககிட்ட போய் நல்ல விதமான பார்த்து அதை என்னங்கிறத முன்கூட்டியே வந்து நீங்க தெரிஞ்சுக்கிறணும். உங்களுடைய தசா புக்தி எந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்குது, உங்களுடைய ஜாதகத்துல வந்து சனி பகவான் எந்த மாதிரி இருக்கிறாரு, எந்த மாதிரியான அனுகூலங்கள் நடந்துகிட்டு இருக்கிறதுங்கிறத நீங்க வந்து அதை தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கு தகுந்த மாதிரி வந்து நீங்க உங்களுடைய நடவடிக்கையை வந்து ஒரு கவனத்தோட நீங்க கையாண்டு அதை நீங்க நடந்துட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய வந்து எல்லா முயற்சியும் உங்களுக்கு வந்து திருவினையாகும். எதுலேயுமே வந்து ஒரு கவனமா இருக்கணும். திடீர்னு போய் திடீர்னு ஒரு முதலீடு பண்றது, ஒரு பங்கு சந்தையில வந்து ஒரு ஷேர் மார்க்கெட்ல வந்து ஒரு முதலீடு பண்றது, தொழிலை வந்து புதுசா ஆரம்பிக்க போறேங்கிற பேர்ல வந்து பணத்தை கொண்டு போய் அதுல வந்து முழுசா இறங்கி தீவிரமா இறங்கி செயல்படக்கூடாது. யோசிச்சு நல்ல விதமான நிதானமா செயல்பட்டு அதை வந்து நீங்க எந்த காரியத்தையும் செயல்படுத்தணும். 4ஆம் இடத்துல வந்து உங்க ராசிநாதன் சஞ்சரிக்க போறனால எதுலேயுமே ஒரு பயணத்தை ஏற்படுத்துவாரு. வண்டி வாகனம் புதுசா வாங்கக்கூடிய ஒரு பாக்கியத்தை ஏற்படுத்துவாரு. வீடு கட்ட முடியாம இருந்த அன்பர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு வீடு கட்டக்கூடிய பாக்கியத்தை ஏற்படுத்துவாரு. அந்த உங்க ராசிநாதன் வந்து 12ஆம் இடத்தை பார்க்க போறாரு. அதே மாதிரி 8ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அதே மாதிரி உங்களுடைய 10ஆம் இடம் அந்த தொழில் ஸ்தானமான அந்த தனுசு மனையும் அவர் பார்க்கறனால தொழில வந்து நல்ல விதமான பாக்கியத்தை நீங்க அடைவீங்க. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்தை பார்க்கறனால தொலை தூரத்துல போக முடியாத ஒரு பாக்கியம் இருந்தாலும் அதை வந்து உங்களுக்கு போக வைப்பாரு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஒரு பரிகார ஸ்தலமான அந்த திருச்செந்தூர்ல போய் வரப்போற 2025 பிறந்தவனையே சனி பயிற்சிக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்க திருச்செந்தூருக்கு போய் அந்த முருகப்பெருமானை வந்து பரிபூர்ணமா நீங்க வணங்கி மானசீகமா அந்த கடல்ல வந்து நீங்க முழுசா நீராடி நீங்க வந்து அந்த உழைக்கிற வர்க்கத்துக்கு யாரா இருந்தாலும் நேர்மையா அங்க உழைத்து அவங்க அந்த உழைப்புக்கு வந்து நீங்க ஒரு மரியாதை கொடுத்து அவங்களுக்கு உண்டான ஒரு ஊதியத்தை கொடுத்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்தி அந்த முருகப்பெருமானை வந்து மனப்பூர்வமா சந்தோஷமா நீங்க வந்து வழிபட்டுட்டு வரணும். தொடர்ந்து வந்து உங்களுக்கு வந்து ஒரு ஒரு இக்கட்டான சூழ்நிலையா இருந்தாலும் அந்த காலகட்டத்தில் வந்து நீங்க திருச்செந்தூர் போய் முருகப்பெருமானை முறையா மானசீகமா ஆத்மார்த்தமா நீங்க வணங்கி வரும்போது எந்த ஒரு துன்பம் இருந்தாலும் சத்ரு ரோக ருண வம்பு வழக்கு நோய் நொடி எந்த விதமான மனக்கசப்பு இருந்தாலும் அதை வந்து பரிபூர்ணமா நீங்க விலகி உங்க வாழ்க்கையில வந்து சுபிட்சத்தை ஏற்படுத்தணுங்கிறத கூறிக்கொண்டு மிகுந்த கவனத்துடன் எச்சரிக்கையோட நீங்க வந்து செயல்பட்டு இந்த 2025க்கு அப்புறம் மிகுந்த ஒரு 2.5 வருஷம் வந்து நீங்க அற்புதமான ஒரு நிதானத்தை கையாண்டு அதுல வெற்றி கொள்ளணும் அப்படிங்கிறதுல ஸ்ரீ குமரன் ஜோதிடம் உங்களை வாழ்த்தி வணங்குகிறது. வாழ்க வளமுடன்.